ம்.
ஏடிஎம்கே மாதிரியான ஒரு பார்ட்டி விஜய் எப்படி நெகோஷியேட் பண்ண முடியும்? என்டிகேவுக்கு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, எட்டு பர்சன்ட் ஓட்டு.
ம்.
மேபி அவங்க சொல்லலாம் அடுத்த எலெக்ஷன்ல எனக்கு ஒன்பது வரும், ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்ல எனக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, அடுத்த எலெக்ஷன்ல எனக்கு பத்து வர வாய்ப்பு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி சீட் நெகோஷியேட் பண்ணலாம். டிவிக்கு என்னத்தை வச்சு அவங்க நெகோஷியேட் பண்ணுவாங்க?
ம்.
பட் நான் எப்படி பாக்குறேன்னா seeman அவர்கள் எதிர்த்து பாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இல்ல, ஒரு ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இல்ல.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி வந்து ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியோட அவங்க எலெக்ஷன் எவ்வளவு நாள் ஹேண்டில் பண்ணிருக்காங்க. சோ இப்ப நீங்க இன்னொரு கட்சியோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னா பிரின்சிபிள்டு அலையன்ஸா அது இருக்கணும்.
ம்.
கொள்கை சித்தாந்தத்தை அடிப்படையா வச்சுதான் நீங்க ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும். அந்த வகையில டிவிகேவுக்கும் என்ன கொள்கைன்றது யாருக்கும் தெரியாது. அவங்க சொல்றது என்னன்னா திராவிடமும் தமிழ் தேசியம்ன்றாங்க. அப்படி ஒரு கொள்கையும் கிடையாது. ஒரு அரசியல் கட்சி இப்படிதான் யோசிக்கும். சோ இப்ப டிவிகே பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஏடிஎம்கேவோட சேரணும்னா அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? இதுதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல டிவிகேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ஓட் போடுவாங்க. அதே மாதிரி மாற்று அரசியல் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க டிவிகேக்கு ஓட் போடுவாங்க. சோ இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இப்ப ஏடிஎம்கேவோட போய் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த புது கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ் உங்களுக்கு போயிடும்.
ம்.
ஆனா இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ட்ராக் ரெக்கார்டை நம்ம எடுத்து பார்த்தோம்னா திமுகவுக்கு மாற்றுனா அது டெஃபினட்டா அதிமுக தான். இன்னைக்கும் பாஜகவும் ரிப்ளேஸ் பண்ணல, வேற எந்த கட்சியும் ரிப்ளேஸ் பண்ணல.
ம்.
தமிழ்நாட்டுல செகண்ட் பிகெஸ்ட் பார்ட்டினா ஏடிஎம்கே தான்.
ம்.
ஏடிஎம்கே இல்லாம திமுகவை வேற எந்த கட்சியும் வீழ்த்த முடியாது.
ம்.
திமுக கடந்த காலங்கள்ல பாஜக கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்க.
ம்.
மீடியாவை எப்படி மேனேஜ் பண்ணணும், நரேட்டிவ் எப்படி பில்ட் பண்ணணும், மீடியாவை ஃபுல்லா நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே எப்படி வைக்கிறது, அதே மாதிரி எப்படி எலெக்ஷனை வந்து கார்பரேட் ஸ்டைல்ல மேனேஜ் பண்றது, பணத்தை எப்படி வாரி இறைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பிஜேபி கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்ட பாடங்கள்.
ம்.
டிவிகேவை பொறுத்தளவுல ஒரு பத்து பேர் பேர் சொல்லுங்களேன் டிவிகேல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் பேரை யாராலையுமே சொல்ல முடியாது. சோ ஒரு பத்து பேர் கூட இல்லைன்னா நீங்க எப்படி முதல்ல டூ தேர்ட்டி ஃபோர் கேண்டிடேட்ஸ் எப்படி போட போறீங்க, எங்க போட போறீங்க நீங்க? இப்ப விஜய் அவர்கள் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் சேர்த்து பேசினது ஒரு வகையில தப்பு தான். பட் தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த வார்த்தையை அவர் கொண்டு வந்ததே அந்த ஐடியாலஜிக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குது இல்ல. சோ இப்போ அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது இன்னும் அந்த ரெகக்னிஷன் இன்னும் அதிகமா கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
பட் அதெல்லாம் கிடைச்சாலும் ரிஸ்க் இருக்கு.
ம்.
இவங்களுக்கு கேண்டிடேட்ஸ் கிடையாது, இவங்களுக்கு பொலிட்டிக்ஸ் கிடையாது, ஐடியாலஜி கிடையாது, அரசியல் செயல்பாடு கிடையாது. இவங்க காலத்துல அந்த ஒரு வருஷமா என்ன பண்ணிட்டாங்க? ஒண்ணுமே பண்ணல. நாலு தடவை வெளில வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
சோ உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ன்றது எதுவுமே கிடையாது. எனக்கு என்னமோ அதுதான் பிகஸ்ட் ப்ராப்ளமா நான் பாக்குறேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ தாவேக்காக்கு இந்த இடத்துல என்ன நிலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க வந்து ஏடிஎம்கே கூட எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருந்தாங்க. சில சீட்ஸ் எல்லாம் கூட பேசப்பட்டதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து அந்த கூட்டணி அறிவிச்ச உடனே விஜய் அவர்கள் ரியாக்ட் பண்ணாரு. இந்த வந்து ஒரு மக்கள் விரோத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ட் பண்ணாரு. அப்படின்றப்போ அந்த கூட்டணி வந்ததுல அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதனாலதான் அவர் அதை ரியாக்ட் பண்றாருன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன நிலைமை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்ன தோணுதுன்னா டிவிகே ஏடிஎம்கே அலையன்ஸ் குறித்து சீரியஸான நெகோசியேஷன் போன மாதிரி எனக்கு தெரில.
ம்.
அப்படி நெகோசியேஷன் நடந்திருக்காது அப்படின்றதான் என்னோட பார்வை. ஏன்னா நிறைய நியூஸ் வந்து கசிய விடுவாங்க.
ம்.
இப்ப நெகோசியேஷன் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி கசிவதால ஒரு கட்சிக்கு லாபம் இருக்குன்னா அந்த மாதிரியான நியூஸை வந்து லைட்டா லீக் பண்ணுவாங்க.
ம்.
பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, நிஜமாவே டிவிகே வந்து ஏடிஎம்கேவோட பெருசா நெகோஷியேட் பண்ணலன்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம எப்படி அணுகணும்னா, இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்கன்னா இதுல ஐடியாலஜி அது இதுன்னெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
எனக்கும் உனக்கும் லாபம் இருக்கா, ரெண்டு பேரும் சேருவோம். ஒரு அரசியல் கட்சி இப்படிதான் யோசிக்கும். ஸோ இப்போ டிவிகே பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஏடிஎம்கேவோட சேரணும்னா அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? இதுதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல டிவிகேக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ஓட் போடுவாங்க.
ம்.
அதே மாதிரி மாற்று அரசியல் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க டிவிகேவுக்கு ஓட் போடுவாங்க. ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே இப்போ ஏடிஎம்கேவோட போய் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த புது கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ் உங்களுக்கு போயிடும்.
ம்.
அந்த யங்ஸ்டர்ஸோட ஓட்டுலாம் நீங்க உள்ள கொண்டு வர மாட்டீங்க. மாற்று அரசியல் வேணும்னு சொல்ற ஓட்டையும் நீங்க உள்ள கொண்டு வர மாட்டீங்க.
ம்.
ரெண்டாவது, ஏடிஎம்கே கிட்ட போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு இருபது சீட் கொடுப்பாங்க, முப்பது சீட் கொடுப்பாங்க. அது உங்களை வீக்கா காட்டும். நீங்க இபிஎஸ் அவர்களோட என்ன சொல்லுவீங்க, ஜூனியர் பார்ட்னர் மாதிரி, ஆமா, சப்பார்டினேட் ஃபோர்ஸா நீங்க காட்சி அளிப்பீங்க.
சப்பார்டினேட் ஃபோர்ஸா. ம். ம்.
அதுவும் உங்களுக்கு சரியா இருக்காது. அதுக்கப்புறம் நீங்க அதை மீறி டாமினன்ட் ஃபோர்ஸா மாற முடியாது. ஒன்ஸ் நீங்க சப்பார்டினேட் ஃபோர்ஸா மாறிட்டீங்கன்னா அதை உடச்சிட்டு நீங்க டாமினன்ட் ஃபோர்ஸா மாற முடியாது.
ம்.
இதுதான் உங்களோட பீக் அப்படின்ற மாதிரி ஆகி போயிரும்.
ம்.
உங்க ரசிகர்கள் மத்தியிலையும் உங்களோட இமேஜ் உடஞ்சு போயிரும். ஸோ அதுவும் நல்லது கிடையாது.
ம்.
அது போக விஜய்கிட்ட நீங்க உட்காந்து நெகோசியேட்டே பண்ண முடியாது.
ம்.
ஏடிஎம்கே மாதிரியான ஒரு பார்ட்டி விஜய்கிட்ட எப்படி நெகோசியேட் பண்ண முடியும்? என்டிகேவுக்கு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, எட்டு பர்சன்ட் ஓட்டு.
ம்.
மேபி அவங்க சொல்லலாம் அடுத்த எலெக்ஷன்ல எனக்கு ஒன்பது வரும், ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்ல எனக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, அடுத்த எலெக்ஷன்ல எனக்கு பத்து வர வாய்ப்பு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி சீட் நெகோசியேட் பண்ணலாம். டிவிக்கு என்னத்தை வச்சு அவங்க நெகோசியேட் பண்ணுவாங்க?
ம்.
அவங்க சைட்ல இருந்து கேட்டா இருபது பர்சன்ட் ஓட்டு எங்களுக்கு இருக்குன்றாங்க. ஏடிஎம்கே காரங்கிட்ட கேட்டா அஞ்சு பர்சன்ட் தான்ப்பா உங்களுக்கு ஓட்டு இருக்கும், பிராக்டிகலா வாங்க பாம்பாங்க. இப்படி உட்காந்து நீங்க நெகோசியேட்டே பண்ண முடியாது.
ம்.
இல்லாத ஒன்றை வச்சு நீங்க நெகோசியேட் பண்ண முடியாது. என் கையில ஒண்ணுமே இல்லை, உங்க கையில கோடிக்கணக்கா பணம் இருக்குன்னா நீங்க நானும் நீங்களும் எப்படி பிசினஸ் பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இது நடக்காது. அதனால அப்படி இருக்கும்போது எனக்கு என்னவோ சீரியஸான நெகோசியேஷன் எதுவும் நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். டிவிகேவுக்கும் பெரிய ஆப்ஷன்ஸ் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல நாட்கள் நெருங்க நெருங்க கொஞ்சம் சிக்கல்னா அரசியல் பண்றது.
ம்.
ஏன்னா ஒரு சைட்ல அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டாங்க, பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டாங்க.
ம்.
இன்னொரு சைட்ல இப்ப ரெண்டு கட்சிகள் தான், ஒன்னு ntk, இன்னொன்னு டிவிகே. என்டிகேவை பொறுத்தளவுல ஓரளவுக்கு அவங்களுக்கு இந்த அரசியல் பண்றதுக்கு கேடஸ்லாம் இருக்காங்க, ஹோல்டு பண்ணி நின்றுவாங்க.
ம்.
பட் டிவிகேவை எல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்தது டிவிகே ஓட்ஸை பிரிக்கிறானோடனையும் இவங்க யாரு பிஜேபி ஏடிஎம்கே எல்லாம் சேர்ந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸ்டார்டிங்ல அப்படி பண்ணல. ஸ்டார்டிங்ல அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா ஓகே டிவிகேவும் திமுக எதிர்க்கூடிய ஒரு சக்தியா தான் பார்த்தாங்க. பட் எலெக்ஷன் நெருங்க நெருங்க அப்படி பார்க்க மாட்டாங்க.
ம்.
இவங்க நம்ம ஓட்டை பிரிக்கிறாங்கன்னா அவங்கள நெருக்க ஆரம்பிப்பாங்க. அந்த அழுத்தத்தெல்லாம் தாங்க முடியுமா டிவிகேவாலன்னு இருக்கு.
சார், அதே மாதிரி தவெக வந்து திமுகவோட இன்னொரு கிளை போலதான் அவங்களோட அறிக்கைகளை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களோட ஸ்டாண்டை இவங்க அப்படியே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்ச- ஆமா, திமுகவோட ஸ்டாண்டை தவெக எடுக்குது அப்படின்றதுல வந்து ஒரு தெளிவா இருக்காங்க.
திமுகவோட ஸ்டாண்டையா?
ஏன்னா மு- முதல்வர் வந்து விமர்சிச்சார், இந்த கூட்டணி வந்து ஒரு துரோக கூட்டணி விமர்சிச்சார். வேற எந்த கட்சியுமே வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணல. seeman அவர்கள் கூட வாழ்த்து சொன்னாரு, அதை பத்தி எந்த ரியாக்டும் பண்ணல. ஆனா இது வந்து ஒரு துரோக கூட்டணி, மக்கள் விரோத கூட்டணின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னது எல்லா இடத்துலயுமே வந்து தி திமுகவோட ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ அப்படின்றப்போ அந்த திமுகவுடைய ஆன்டி டிஎம்கே ஓட்டை தாவேக்காவால வாங்க முடியாதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஒண்ணு திமுகவோட ஸ்டாண்ட் அப்படியே தவெக எடுக்கிறாங்கன்னா அது இது டிவிகேவுக்கு பெரிய யூஸ் கிடையாது.
ம்.
ஏன்னா டிஎம்கே எதிர்ப்பு அரசியல் தான் டிவிகேவோட பாலிடிக்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க டிஎம்கே எதிர்ப்பு அரசியலை தான் அவங்க செஞ்சாகணும்.
ம்.
பட் இந்த இஷ்யூவை பொறுத்தளவு நான் எப்படி பாக்குறேன்னா, ஓகே திமுக எதிர்ப்பு ஒரு சைட்ல, பட் இன்னொரு சைட்ல அவங்க ஏடிஎம்கே பாஜகவோடையும் அவங்க போட்டி போடுறாங்க. ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணணும் அப்படின்னு வரும்போது யார் உண்மையான திமுக எதிர்ப்பு கட்சின்றதையும் காட்டணும்ல.
ம். ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது ரைட், இவங்க பிஜேபி அதிமுக வந்து சரியான மாற்று கிடையாது திமுகவுக்கு.
ம், ம், ம். ம்.
ஏன்னா அவங்க பிஜேபியோட காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க ஏடிஎம்கே, இது ஒரு நல்ல கூட்டணி இல்லை, நிஜமான மாற்றுனா நாங்க தான் அப்படின்ற ஒரு மெசேஜை கூட அவர் கொடுக்க விரும்பியிருக்கலாம்.
ம். புரியுது சார். பொதுக்குழுல அவர் பேசுறப்போ சொல்லியிருந்தாரு, ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒண்ணு வந்து தவெக, இன்னொன்னு வந்து திமுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஒரு முற்றுக்க முட்டுக்கட்டை போடும் விதமா தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கா?
ஃபர்ஸ்ட்ல இருந்தே அப்படி போட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த
இல்ல, அவர் ரொம்ப இந்த அந்த வார்த்தையை வந்து ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்லிட்டு நீங்க எல்லாம் கான்பிடென்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேத்த மாதிரி கள நிலவரம் இருந்ததோ?
வார்த்தை தானேங்க, வார்த்தை தானேங்க, வார்த்தைக்கு என்னங்க வேல்யூ இருக்கு?
ம்.
நீங்க கூட சொல்லலாம், நானும் சொல்லலாம், வார்த்தைக்கு ஒரு வேல்யூ கிடையாது. நீங்க ஓட்ஸ் வாங்கினாதான் நீங்க யாருன்றது எஸ்டாப்ளிஷ் ஆகும்.
ம்.
இந்த கூட்டணியே அமையலைனா கூட தமிழ்நாட்டுல செகண்ட் பிகஸ்ட் பார்ட்டி ஏடிஎம்கே தான்.
ம்.
போட்டி ஏடிஎம்கேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம்.
ம்.
டிவிக்கே அந்த சீன்ல டெஃபினட்டா இருக்க மாட்டாங்க.
சரி, எதுக்காக இதுன்னா, அந்த அவர் சொன்ன அடுத்த நாளே வந்து இந்தியா டுடே ரிலீஸ் பண்ண அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ரெண்டாவது பொசிஷன்ல தவெக தலைவர் விஜய் இருந்தாரு அப்படின்றதையும் நம்ம மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கு.
இதே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி இதே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபி வந்து கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்ணிட போறாங்க, ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் அவங்க ஈஸியா வின் பண்ணுவாங்கன்னாங்க.
வந்தது எக்ஸிட் போல அதே சொல்லுச்சு.
அப்புறம் ஆமா, அப்புறம் ரிசல்ட்ஸ்லாம் வரும்போது இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வெளியிட்ட நபர்கள்லாம் பார்த்தோம்னா ஸ்டுடியோல உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க, என் வாழ்க்கையிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி தப்பா போயிருச்சு அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ ஸ்டாட்ஸ்லாம் ஸ்டாட்ஸ் தான், எக்ஸிட் போல் ஒப்பீனியன் போல்லாம் அது ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம். ம்.
But end of the day result என்ன அப்படின்றதுதான் விஷயம். நீங்க கடைசியில ரிசல்ட் அதே மாதிரி வாங்கி காட்டுங்க.
ம்.
இருபது பர்சன்ட் ஓட்டை நீங்க வாங்கிட்டீங்கன்னா பெரிய விஷயம் தான், அதுக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க சொல்லலாம் திமுகவுக்கு மாற்று நாங்களான்னு நீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லலாம்.
ம்.
ஆனா இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ட்ராக் ரெக்கார்டை நம்ம எடுத்து பார்த்தோம்னா திமுகவுக்கு மாற்றுனா அது டெஃபினட்டா அதிமுக தான். இன்னைக்கும் பாஜகவும் ரிப்ளேஸ் பண்ணல, வேற எந்த கட்சியும் ரிப்ளேஸ் பண்ணல.
ம்.
தமிழ்நாட்டுல செகண்ட் பிகஸ்ட் பார்ட்டினா ஏடிஎம்கே தான்.
ம்.
ஏடிஎம்கே இல்லாம திமுகவை வேற எந்த கட்சியும் வீழ்த்த முடியாது. ஸோ இப்போ அவங்க பிஜேபியோட போய் சேர்றாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு பல பலத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ அதனால டெஃபினட்டா Vijay versus T V K versus D M K எல்லாம் கிடையாது.
ம்.
அது ஒரு நரேட்டிவ் என்ன பில்ட் பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லலாம்.
புரியுது சார். இன்னமும் அவரு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, கூட்டணி ஆட்சி தான், கூட்டாட்சி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டு மற்ற கட்சிகள்லாம் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா இதுக்கப்புறமாவும்?
இல்ல, இப்ப நீங்க தான் சொல்லலாம், இந்த மாதிரி அதிகாரத்துல பங்கு கொடுப்போம்னு நீங்க சொல்லலாம்.
ம்.
முதல்ல அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கணும்ல.
ம்.
ஸோ நீங்க சொல்றது வந்து வெறும் வார்த்தை தானே. இந்த விஜய் கிட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு வச்சுப்போம். அப்ப அதுல என்ன பங்கு நீங்க கொடுக்க போறீங்க அதிகாரத்துல? நீங்க எப்படி தோக்க போறீங்க? எல்லா சீட்ஸ்லயும் நீங்க தோக்க போறீங்க. உங்களால ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியாது. ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்குன்னா ஃபைவ் டென் பர்சன்ட் ஓட்னா பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சு நீங்க எப்படி ஜெயிப்பீங்க?
சார் ஒண்ணு கூட ஜெயிக்க முடியல, விஜய் கூட ஜெயிக்க முடியாது சொல்றீங்க. ம்.
பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சு நீங்க ஜெயிக்க முடியாது. மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் இருந்தா உங்களால சில சீட்ஸ் ஜெயிக்க முடியும். சீட்ஸ் அது கன்வெர்ட் ஆகும். ஏன்னா இப்போ ஒரு ஜாதி கட்சினா சில பாக்கெட்ஸ்ல அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. பட் விஜய் மாதிரியான இண்டிவிஜுவலுக்கு வந்து ஃபேன்ஸ் எல்லா இடத்துலையும் சதறி இருப்பாங்க.
ஆமா.
ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் இருப்பாங்க. ஸோ நீங்க எங்க ஜெயிக்க போறீங்க? அப்ப இப்போ நீங்க கம்யூனிஸ்டுகள்ட்டையும் விசிகே கிட்டையும் எம்டிஎம்கே கிட்டையும் போய் நீங்க உங்களுக்கு நாங்க அதிகாரத்துல பங்கு தரோம் அப்படின்னா முதல்ல அதிகாரம் வரணும்ல, அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வேணும்ல.
ம்.
ஸோ இல்ல டிவிகேனால ஜெயிக்க முடியும், அட்லீஸ்ட் நம்ம டிவிகே கூட சேர்ந்தோம்னா டிவிகே ஸ்வீப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்ப அதிகாரத்துல நமக்கு பங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது ஓகே.
ம்.
இப்ப திமுக சொல்றாங்கன்னா அது ஓகே, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. ஏடிஎம்கே சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அவங்க இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய தேர்தல்கள் ஜெயிச்சிருக்காங்க, ஃபியூச்சர்லயும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க அதிகாரத்துல பங்கு இருக்குன்னு சொன்னா ஓகே, ஜெயிக்க போற விஷயத்துல பங்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இவங்க கொடுக்குறதுல அதுக்கு ஒன்றும் அர்த்தமே இல்லையே, சும்மா காசா பணமா சொல்ல வேண்டியதுதான்.
ம். புரியுதுங்க சார். இந்த மெகா கூட்டணி அமைஞ்ச பிறகுமே வந்து நாங்க டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் வந்து ஜெயிப்போம்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்போ அந்த அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் திமுக ஜெயிக்கிறதுக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்றது அது ஒரு கேம்பெயின். அது
ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் மாதிரி two hundred plus சொல்லுங்க.
two hundred பிளஸ்ன்றது கேம்பெயின்.
ம்.
திமுக கடந்த காலங்களில் பாஜக கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்க.
ம்.
மீடியாவை எப்படி மேனேஜ் பண்ணணும், நரேட்டிவ் எப்படி பில்ட் பண்ணணும், மீடியாவை ஃபுல்லா நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே எப்படி வைக்கிறது, அதே மாதிரி எப்படி எலெக்ஷனை வந்து கார்பரேட் ஸ்டைல்ல மேனேஜ் பண்றது, இந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ்லாம் வச்சு கார்பரேட் ஸ்டைல்ல எப்படி மேனேஜ் பண்றது, பணத்தை எப்படி வாரி இறைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பிஜேபி கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்ட பாடங்கள்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச உடனேயுமே ஸ்டாலின் அவர்கள் டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்றாரு.
ம்.
அதை நம்ம மீடியாக்காரங்கெல்லாம் ஃபுல்லா வெக்கமே இல்லாம டிஸ்கஸ் பண்றாங்க. எப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு, இவங்க டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயுமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் பிளஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயம்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு விவாதிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. இவங்க டூ ஹண்ட்ரட் வாங்கினா என்ன, ஹண்ட்ரட் வாங்கினா என்ன, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்.
ம்.
அதை விட்டுட்டு இவங்க டூ ஹண்ட்ரட் வாங்குவாங்களா இல்ல ஒன் ஃபிஃப்டி வாங்குவாங்களான்றது பிரச்சனை இல்லை.
ம்.
ஸோ அவங்க இதை மக்களை ஏமாத்துறதுக்காக பண்ற ஒரு கேம்பெயின் தாங்க.
புரியுது.
ஸோ இப்போ மக்களுக்கு அவங்க ஒரு சட்டிலான ஒரு செய்தியை வந்து மைண்ட்ல வந்து திணிக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், ஆனா இருநூறு ஜெயிப்போமான்றதான் இப்ப கேள்வி.
ம்.
ஆனா ஜெயிக்கிறது கண்டிப்பா திமுக தான் அப்படின்றதுதான்.
ம்.
இவங்க தனித்தனியா நின்னா கூட, ஐந்து முனை போட்டி நடந்தா கூட திமுக நால டூ ஹண்ட்ரட் ஜெயிக்க முடியாது.
ம்.
திமுக போன தடவையே அவங்களால பெருசா கம்ஃபர்டபுளா தான் ஸ்வீப் பண்ண முடியல.
ம்.
டபுள் ஆன்டி இன்கம்பன்சி ஏடிஎம்கேவுக்கு இருந்தது. அதுக்கப்புறமா அவங்க சிக்ஸ்டி பிளஸ் சீட்ஸ் வின் பண்றாங்க.
ஆமா.
ரெண்டு தடவை ஜெயிச்சதுக்கு அப்புறம் மூணாவது தடவை அவங்க சிக்ஸ்டி ஜெயிக்கிறாங்க, சிக்ஸ்டி பிளஸ் ஜெயிக்கிறாங்க.
ம்.
அப்பவே இவங்களால பெருசா ஒன்றும் ஸ்கோர் பண்ண முடியல. இப்ப டிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். இது ஃபைவ் கார்னர் ஃபைட்டா இருந்தா கூட நான் சொல்றேன், திமுகவால டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட்ஸ் தான் ஜெயிக்க முடியாது. அந்த ஸ்ட்ரென்த் வந்து திமுகவுக்கு கிடையாது. திமுகவுக்கு என்னைக்குமே அந்த ஸ்ட்ரென்த் இருந்தது கிடையாது.
ம்.
திமுகவை பொறுத்தளவுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஃபைவ் கார்னர் ஃபைட்டா இருக்கும்போது ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஃபோர் கார்னர் ஃபைட்டா மாறினதுக்கு அப்புறமும் திமுகவுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா பாஜகவை கூட்டணியில வைக்கிறது ஒரு வகையில ஒரு சின்ன சுமை தான் அதிமுகவுக்கு.
ம்.
அது போக டிவிகேவும் என்டிகேவும் ஓட்ஸை பிரிக்கிறாங்க.
ம்.
இந்த சிக்கல்கள்லாம் இருக்கிறனால மட்டும்தான் திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்கு.
ம்.
திமுகவோட பலத்தால திமுகவுக்கு அட்வான்டேஜ் இல்லை. திமுக பலவீனமா தான் இருக்காங்க. பட் என்ன சிக்கல்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆயிருக்கு. அதனால திமுகவுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அதுக்குன்னு நாங்க இருநூறு சீட் ஜெயிப்போம்னு சொல்றதெல்லாம் அபத்தமான ஒரு விஷயம். திமுக ஃபைவ் கார்னர் ஃபைட்டா இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் ஜெயிக்க மாட்டாங்க. இப்ப four corner fight hundred percent அவங்க டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் தான் ஜெயிக்க மாட்டாங்க.
சார், பாஜக இதே போல நாங்க ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு தொங்கு பாராளுமன்றம் தான் அமைஞ்சது. அதே போல இங்க ஒரு தொங்கு சட்டமன்றம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது தெரியல, நம்ம எக்ஸாக்டா எப்படி இது நடக்கும்னு தெரியல. எனக்கு என்ன தோணுதுன்னா திமுகவுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கும்னு தோணுது.
ம். ம்.
ஸ்கிராப் த்ரூம்பாங்கல்ல, அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க கம்ஃபர்டபுளா வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நமக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியல எப்படி இருக்கும்னு. ஆஹ் எதை பேஸ் பண்ணி இதை சொல்றான்னா, ntk ஒரு சைடில் டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க, டிவிகேவும் ஸ்பிளிட் பண்றாங்க.
ம்.
அப்புறம் நீங்க பிஜேபி கூட அலையன்ஸ் வைக்கும்போது அதிமுக காரங்க சில பேரே அதை விரும்ப மாட்டாங்க. அவங்க திமுக எதிர்ப்பாளர்களா இருப்பாங்க.
ம்.
பட் இருந்தாலும் அவங்க பிஜேபி ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் வெளில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டேமேஜ் எல்லாம் ஏடிஎம்கேவுக்கு ஏற்படும். இந்த டேமேஜ் எல்லாம் தாண்டி அவங்க டிஎம்கேவை தோக்கடிக்கணும் அப்படின்ற போது மேபி சிக்கல்கள் ஏற்படலாம். அது கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ஆன்டி இன்கம்பன்சியும் அதிகமா இருக்கு.
ம்.
டுவெண்ட்டி ஒன்னுக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
புரியுது.
இதே அலையன்ஸ் தான், பட் இருந்தாலும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. டுவெண்ட்டி ஒன்ல ஏடிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது, இப்ப டிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஹெவியா இருக்கு.
ம். ம். புரியுது.
அதே போல பாஜக அப்ப ரொம்ப வீக்கா இருந்தாங்க, இப்ப கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க.
ம்.
திமுக பண்ற வேலைக்கு பரவாயில்ல, பாசிசமே பெட்டர்னு சொல்லி நிறைய பேர் அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் என்னோட கணிப்பு என்னன்னா ஸ்டில் டிஎம்கேவுக்கு மேபி ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கலாம்.
ம். சரி, இப்போ பாமக தேமுதிக எல்லாம் போச்சுன்னா இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு அலைன்ஸா இந்த என்டிஏ அலைன்ஸ் இருக்கும்ல சார்? அப்போ வந்து ம்.
கண்டிப்பா கண்டிப்பா பாமக வந்தா இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் ஆவாங்க. பாமக கண்டிப்பா அங்கதான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாமகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. டிஎம்கே அலையன்ஸ்குள்ள போக முடியாது, அது கிரௌடடா இருக்கு.
ம்.
ஆப்ஷன் ஒரே ஆப்ஷன் வந்து இப்ப இவங்க தான் பாஜக அதிமுக கூட தான் அவங்க போய் ஆகணும்.
ம்.
தேமுதிக தெரில, எங்க போவாங்கன்னு தெரியல.
ம்.
அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி செய்திகள் வருது. இங்கேயும் அவங்க கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்காங்க. மோடி அவர்களை பாராட்டிலாம் பேசுறாங்க.
ம்.
ஸோ நமக்கு தெரியல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம். புரியுது சார். சார் ரெண்டு மெகா கூட்டணி அமைஞ்ச பிறகு நாம் தமிழருக்கும் தவெகவுக்கும் ஒரு பெரிய ரெண்டு பேரையும் தள்ளி விட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் வந்து வெற்றிக்கு ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல இருந்து போவாங்க, போய் நெகோசியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
மேபி விஜய் தரப்புல அதுக்கு விருப்பம் இருக்கலாம், மேபி இருக்கலாம் விஜய் சைட்ல.
ம்.
பட் நான் எப்படி பாக்குறேன்னா seeman அவர்கள் எதிர்த்து பாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இல்லை, ஒரு ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இல்லை.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி வந்து ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியோட அவங்க எலெக்ஷன் எவ்வளவு நாள் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க இன்னொரு கட்சியோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னா பிரின்சிபிள்டு அலைன்ஸா அது இருக்கணும்.
ம்.
கொள்கை சித்தாந்தத்தை அடிப்படையா வச்சுதான் நீங்க ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும்.
ம்.
அலைன்ஸ்னா அப்படிதான் ஃபார்ம் ஆகணும். நம்ம ஊர்ல அன்பார்ச்சுனேட்லி அதெல்லாம் தூக்கி வெளில போட்டாச்சு, அதனால பிடிச்ச மாதிரி அலைன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க.
ம்.
ஆனா கொள்கை சித்தாந்தத்தை அடிப்படையா வச்சு ஒரு பிரின்சிபிள்டு அலைன்ஸ் தான் ஃபார்ம் பண்ணணும்.
புரியுது.
அதனாலதான் உங்களுக்கு திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியல இல்லையா?
ம்.
திராவிட கட்சிகள் உங்களோட கொள்கை எதிரி, அவங்க கூட போய் நீங்க கூட்டணி வைக்க முடியாது.
ம்.
அதிமுக திமுகவுக்கு எதிராக சண்டை போட்டாலுமே கூட நீங்க திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது. அது எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு தான் ஆபத்தா முடியும். கொள்கை சித்தாந்தத்துக்கு எதிராக நீங்க செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை தான் கண்டிப்பா ஏற்படுத்தும்.
ஆமா.
அந்த வகையில டிவிகேவுக்கும் என்ன கொள்கைன்றது யாருக்கும் தெரியாது. அவங்க சொல்றது என்னன்னா திராவிடமும் தமிழ் தேசியம்ன்றாங்க. அப்படி ஒரு கொள்கையும் கிடையாது.
ம்.
கம்யூனிசமும் முதலாளித்துவமும் என்னோட இரு கண்கள் நான் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கொள்கையே கிடையாது. அந்த மாதிரி இதுவும் ஒரு கொள்கை கிடையாது.
புரியுது. ம்.
ரெண்டும் அப்போசிங் ஐடியாஸ் இது ரெண்டுமே. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து உள்ள போட்டு ஒரு கொள்கையா நீங்க கட்டி அமைக்க முடியாது.
ம். ம்.
ஸோ அப்படி கொள்கையே இல்லாத ஒரு கட்சி கூட போய் நீங்க கூட்டணி வைக்க முடியாது. எப்படி கமல்ஹாசனுக்கு கொள்கையே கிடையாது, சென்ட்ரிசம்னு ஒரு கொள்கை கிடையாது, அதே மாதிரி இதுவும் ஒரு கொள்கை கிடையாது.
ம்.
அப்ப நீங்க எப்படி அவங்களோட போய் கூட்டணி வைப்பீங்க? கொள்கை இல்லாத ஒரு கட்சியோட போய் நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா அவங்க எந்த சைடு எந்த டைரக்ஷன்ல போவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப கம்யூனிஸ்டோட போய் கூட்டணி வைக்கிறீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்க பாஜக கிட்ட போக மாட்டாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். சரி, கண்டிப்பா இவங்க வந்து பாஜக கிட்ட போக மாட்டான்பா அப்படின்னு ஒரு கேரண்டி இருக்கும்.
புரியுது.
காங்கிரஸ்ட போனீங்கன்னா ஒரு செக்குலர் பார்ட்டி, ஓகே, அவங்க பிஜேபி சைடு அவங்க போக மாட்டாங்க. அதை தாண்டி வேற என்ன வேணாலும் அவங்க பண்ணலாம்.
ம்.
பட் இப்ப கொள்கையே இல்லாத ஒரு கட்சின்னு வரும்போது அவங்க யாருக்கிட்ட வேணாலும் போகலாம். அதான் சார், ஒரு கொள்கை இருந்தாதான் அந்த கட்சி எந்த திசையில பயணிக்கும், அரசியல் ரீதியாக அது என்ன பண்ணும் நம்ம கணிக்க முடியும். அந்த கொள்கை அடிப்படையில் அவங்க ஏதாவது செயல்படுவாங்க.
ம்.
கொள்கை இல்லாத கட்சி என்ன வேணாலும் பண்ணலாம். அதுவும் ரசிகர்கள் தான் இருக்காங்க, அரசியல் தெரிந்த ஆட்கள்லாம் அங்க கிடையாது பெருசா.
புரியுது.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை நம்பி நீங்க அலைன்ஸ் ஃபார்ம் பண்றது என்டிகேவுக்கு பெரிய ரிஸ்க். நீங்க அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நாளைக்கு அவங்க குண்டக்க மண்டக்க ஏதாவது பண்ணாங்கன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பெடுக்க வேண்டியிருக்கும்.
பொறுப்பேற்கணும். சார் ஒருவேளை ஃபார்ம் ஆச்சுன்னா மக்கள் மத்தியில அது பெருசா எடுபடும்னு நினைக்கிறீங்களா சார்? அது மூணாவது அணியா கிரியேட் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்?
மூணாவது அணியா கிரியேட் ஆகாது, டிஎம்கேவுக்கு ஒரு அட்வான்டேஜா ஏற்படும்.
ஓ.
ஏன்னா இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை இன்னும் ஸ்ட்ராங்கா பிரிப்பாங்க. ரைட்டு, விஜய் seeman உம் சேர்ந்துட்டாரு, அப்ப இவங்களுக்கு திமுக வீழ்த்த வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கும் நிறைய பேர் வாக்களிப்பாங்க. இன்னொரு சைட்ல பாஜக ஏடிஎம்கேவுக்கு சாலிடான ஓட்டு பேஸ் இருக்கும், அங்கேயும் ஓட்டை பிரிப்பாங்க. ஸோ ரெண்டா ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகும், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ். அப்படி ஸ்பிளிட் ஆச்சுன்னா அது அட்வான்டேஜ் டிஎம்கேவா முடியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்கன்னா டிஎம்கேவுக்கு இன்னும் அது வசதியா போய் முடியும். அப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணா அது என்டிகேவுக்கு ஒரு வகையில நல்லதா இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. எந்த வகையில நான் சொல்றேன்னா,
ம். சீட்ஸ் ஏதாவது வ- வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சீட்ஸ் வருதான்னு தெரியல, வரலாம் வராம போகலாம். பட் என்னன்னா இப்ப என்டிகேவை ஒரு மாதிரி யாருமே சீண்டி பார்க்காம ஓரமா வச்சிருக்காங்க. அது ஒரு ஃப்ரிஞ்ச் பார்ட்டி மாதிரி அதை டீல் பண்றாங்க.
ம்.
பிரசாந்த் கிஷோர்லாம் பேசும்போது கூட அது ஒரு ஃப்ரிஞ்ச் பார்ட்டின்னு சொல்றாரு.
ம்.
ஃப்ரிஞ்ச் பார்ட்டின்னு ஏன் சொல்றதுன்னா, தமிழ் தேசியத்துக்குலாம் அதெல்லாம் அது மெயின் ஸ்ட்ரீம் கிடையாதுங்க அப்படின்ற ஒரு இது பேசுறது இருக்கு. விஜய் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டர், அவர் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு ஆக்டர், அவர் பிக்கஸ்ட் ஸ்டார்.
ம். ம். ம்.
ஸோ அவர் வந்து உங்க கூட அலைன்ஸ் வைக்கிறாருன்னா அது உங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்கும். நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் அவங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு குரூப்புக்கான சித்தாந்தமோ கட்சியோ கிடையாது. இது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஐடியாலஜி, தமிழ் நேஷனலிசம்ன்றது மெயின் ஸ்ட்ரீம் ஐடியாலஜின்னு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இப்ப விஜய் அவர்கள் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் சேர்த்து பேசினது ஒரு வகையில தப்பு தான். பட் தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த வார்த்தையை அவர் கொண்டு வந்ததே அந்த ஐடியாலஜிக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்குது இல்ல. ஸோ இப்போ அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது இன்னும் அந்த ரெக்கக்னிஷன் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
பட் அதெல்லாம் கிடைச்சாலும் ரிஸ்க் இருக்கு.
ம்.
ஏன்னா நான் சொன்னது போல அவங்க சித்தாந்தமே இல்லாத ஒரு கட்சி. அதனால அவங்க கூட போய் தீ நாத்தாக்கானால கூட்டணி வைக்க முடியாது.
ம்.
ஏன்னா seeman அவர்களே ஸ்ட்ராங்கா அதை பேசியிருக்காரு. ஒரு பக்கத்துல இருங்க, ஏதாவது ஒரு சைடுல நில்லுங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு இருந்தீங்கன்னா நடுவுல போய் மாட்டிப்பீங்கன்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், நீங்க ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் எடுத்தாதான் கூட்டணி வைக்க முடியும் அப்படின்றதான் அதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆனா எனக்கு இன்னும் கூட்டணி வராதுன்னு தான் நினைக்கிறேன்.
ம். புரியுது சார். இவங்களோட அந்த ஐடியாலஜியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், மெயின் ஸ்ட்ரீம்ல கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகவே ஏதாவது சமரசங்கள் செஞ்சா அது போய் சேரும்ல சார்?
சமரசம் நீங்க பண்ணீங்கன்னா, ஐடியாலஜிக்கல் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாங் ரன்ல பாதிப்பு தான் ஏற்படுத்தும்.
ம். ம்.
கம்யூனிஸ்டுகள்லாம் ஐடியாலஜிக்கல் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. ஐடியாலஜிக்கல் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா லாங் ரன்ல நீங்க அடிபடுவீங்க. ஷார்ட் டேர்ம்ல உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். நான் தான் சொன்னேன், எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
ம்.
நீங்க ஷார்ட் டேர்ம்ல நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சீங்கன்னா சில சீட்ஸ் கிடைக்கும், லாங் டேர்ம்ல நீங்க அடி வாங்குவீங்க. மக்கள் நினைச்சுக்கிறது ஐடியாலஜின்றது சும்மா அது பேப்பர்ல இருக்கக்கூடிய சில வார்த்தைகள் தான், அதுலலாம் பெருசா முக்கியத்துவம் கிடையாதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
புரியுது.
ஆனா ஐடியாலஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. நீங்க சின்ன சமரசம் பண்ணீங்கன்னா லாங் டேர்ம்ல சின்ன அடி வாங்குவீங்க, பெரிய சமரசம் பண்ணீங்கன்னா பெரிய அடி வாங்குவீங்க.
ம்.
ஸோ ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணாம சமரசம் பண்ணாம நீங்க பயணிச்சீங்கன்னா உங்களோட இலக்கை போய் அடைவீங்க. சீக்கிரமாவோ லேட்டாவோ அங்க போய் சேருவீங்க. காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு நீங்க போய் சேர மாட்டீங்க. ரெண்டாவது, விஜயை பொறுத்தளவு நான் நோட் பண்ண இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதையுமே அவர் இது வரைக்கும் பண்ணல.
ம்.
நல்லா கவனிச்சீங்கன்னா அவரு திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை அவர் பண்ணல.
புரியுது.
இப்ப அவர் நினைச்சாருன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் அவர் ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ம். ம்.
ஆஸ் அ மைனாரிட்டி அவர் நினைச்சாருன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா ஃபோக்கஸ் பண்ணலாம்.
சார், அதாவது சார் அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கெல்லாம் போராட்டம் பண்றப்போ அது ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அதான் அவர் நான் சொல்றது இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல போய் டோப்பி மாட்டிட்டு போய் உட்கார்றது, இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் பேசுறதுன்னா அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அவர் ஒர்க் பண்ணலாம்.
ம்.
பட் அதை அவர் பண்ணல. நான் இப்போ முஸ்லீம்ஸோ கிறிஸ்டின்ஸோ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அவங்க அவங்களோட பிக்கஸ்ட் ஃபியர் என்ன இந்தியாவில்?
பிஜேபி.
பிஜேபி. அப்போ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க உங்ககிட்ட? நீங்க பிஜேபிக்கு எதிரான ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணுன்றதான். நீங்க தொப்பி மாட்டினீங்களா, இந்த ஸ்டாண்டு அதெல்லாம் கிடையாது. நீங்க பாஜக எதிராக எப்படி ஃபைட் பண்றீங்கன்றதான் மைனாரிட்டிஸ் உங்களுக்கு பார்ப்பாங்க. ஸோ இன்னைக்கு மைனாரிட்டிஸ் ஃபுல்லாக காங்கிரஸ் சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, காங்கிரஸ் நேஷனல் லெவல்ல பிஜேபியை ஃபைட் பண்றாங்க. அந்த வகையில காங்கிரஸ் கூட திமுக இருக்காங்க. ஸோ திமுகவுக்கு மைனாரிட்டிஸோட பாதுகா பாதுகாவலர்கள் நாங்க அப்படின்ற அந்த இமேஜ் கிடைக்குது. ஸோ நீங்க அந்த விஷயத்த பண்ணீங்கன்னா, நீங்க பிஜேபிக்கு எதிராக ஸ்ட்ராங்கா பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் வரும்.
ம். ம்.
அதுதான் அவங்களை கவர்ந்து எடுக்கக்கூடிய ஒரே வழி. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஃபேசிசமா பாயாசமான்னு பேசுறீங்க.
ம்.
நீங்க நிஜமாவே மைனாரிட்டி ஓட்ஸ் வேணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா பாசிச பாஜகவை திமுகவோட நான் பெட்டரா ஃபைட் பண்ணு நீங்க சொல்லிருக்கணும்.
புரியுது.
ஏன்னா திமுக அதை ஃபாசிஸ்ட் பார்ட்டின்னு சொல்றான். அது ஃபாசிஸ்ட் பார்ட்டியோ இல்லையோ அதெல்லாம் செகண்டரி. ஆனா அதை மைனாரிட்டி நம்புறான், நம்பி தான் அவன் அங்க ஓட் போடுறான்.
ம். ம்.
ஸோ நீங்க அப்ப எப்படி பாலிடிக்ஸ் பண்ணணும்? பாசிச பாஜகவை நான் திமுகவோட நான் பெட்டரா ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க பாலிடிக்ஸ் பண்ணணும். நீங்க அதை பண்ணாம நீங்க என்ன பண்றீங்க, பாசிசமா பாயாசமாலாம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் மைனாரிட்டிஸ் ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ மைனாரிட்டிஸை பொறுத்தளவுல அவங்க இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க இந்த பிஜேபி விவகாரத்துல.
ம்.
ஸோ அது அவருக்கும் தெரியும், தெரியாம கிடையாது, தெரிஞ்சுதான் அவங்க இதெல்லாம் பண்றாங்க.
புரியுது சார்.
அதனால ஸோ நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய வேலைகள் எதையுமே அவரு பண்ண மாட்டேங்கிறார்.
ம்.
ஸோ அதனால அவரு ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ்ல போய் சேர்றதுன்றது வாய்ப்பே கிடையாது. ntk கூட போறதுக்கு வேணா விருப்பம் தெரி விருப்பம் இருக்கலாம், மேபி இருக்கலாம், எனக்கு தெரியல.
சார், இப்போ எல்லாரும் விட்ட பிறகு தனியாக நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து பணம் செலவு பண்ணணுன்றது அவங்க யோசிப்பாங்களா சார்? ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நம்ம ஒரு அமௌண்ட்டை போடணுன்றது அது ரிட்டர்ன் வராமல் இருந்தால் போடலாம், நம்ம ஒரு இப்போ ஒரு பத்து சீட் பதினஞ்சு சீட் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் போடலாம். இப்போ ரெண்டு அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கே வெற்றி வாய்ப்பு இருக்கு, நம்ம தோத்து போறதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும், அப்போ கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு என்னமோ அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
டிவிகேவை பொறுத்தளவுல ஒரு பத்து பேர் பேர் சொல்லுங்களேன் டிவிகேல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் பேரை யாராலையுமே சொல்ல முடியாது.
புரியுது.
ஸோ ஒரு பத்து பேர் கூட இல்லைன்னா நீங்க எப்படி முதல்ல டூ தேர்ட்டி ஃபோர் கேண்டிடேட்ஸ் எப்படி போட போறீங்க, எங்க போட போறீங்க? நீங்க இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாத்துலயும் ஈஸியா ஒரு ஐம்பது பேர் பேரை நீங்க ஓரளவுக்கு லிஸ்ட் பண்ணலாம்.
ம். ம்.
டைரக்டா நம்ம உடனே சொல்ல முடியலனா கூட உட்காந்தோம்னா எழுதி எடுத்துடலாம், ஒரு ஐம்பது பேர் பேர் எடுத்துடலாம்.
ம்.
இந்த கட்சியில ஒரு பத்து பேர் பேர் கூட நீங்க சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு முதல் கேண்டிடேட்ஸே இல்லை போடுறதுக்கு.
ம். புரியுது.
ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்க பணத்தெல்லாம் எப்படி செலவு பண்ண போறீங்க, அதெல்லாம் அதுக்கப்புறம் தான். மேபி விஜய் அவர்களை பொறுத்தளவுல அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்டார், அவரு நினைச்சாருன்னா நிறைய கேண்டிடேட்ஸ் உள்ள கொண்டு வரலாம், நல்லா செல்வாக்குள்ள ஆட்கள்லாம் மேபி உள்ள வரலாம்.
ம்.
விஜயோட பார்ட்டியில ஒரு எம்எல்ஏவா கண்டெஸ்ட் பண்றதே ஒரு பெரிய பெருமையா நினைச்சு சில பேர் வரலாம், அது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அது கூட செகண்டரி, இவங்களுக்கு கேண்டிடேட்ஸே இல்லைங்க.
ம்.
இவங்களுக்கு கேண்டிடேட்ஸ் கிடையாது, இவங்களுக்கு பொலிட்டிக்ஸ் கிடையாது, ஐடியாலஜி கிடையாது, அரசியல் செயல்பாடு கிடையாது. இவங்க காலத்துல இந்த ஒரு ஒரு வருஷமா என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணுமே பண்ணல. நாலு தடவை வெளில வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஸோ உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆக்ஷன்றது எதுவுமே கிடையாது. எனக்கு என்னமோ அதுதான் பிகஸ்ட் ப்ராப்ளமா நான் பாக்குறேன்.
சார், ஐடியாலஜிக்கல் இல்லாமல் நம்ம வந்து லாங் டேர்மில் போக முடியாதுன்னு சொன்னீங்க. நான் ஐடியாலஜிக்கலே இல்லாமல் தான் அதிமுக வந்து கிட்டத்தட்ட திமுகவோட அதிகமான ஆட்சி இருந்திருக்காங்க. இப்போ இந்த ஐடியாலஜிக்கலை தாண்டி அந்த பிரம்மாண்டம்ன்றது ஒன்று தேவைப்படுதுங்களா சார்?
அதிமுகவுக்கு ஐடியாலஜி இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிமுக ஒரு திராவிட கட்சி, திமுகன்ற திராவிட கட்சியிலேருந்து உருவான இன்னொரு திராவிட கட்சி. ஐடியாலஜிக்கல் பிடிப்பு இல்லாமல் இருக்கலாம், அது திமுகவுக்கும் அப்ளை ஆகும். திமுக கூடிய தலைவர்களுக்குலாம் என்ன பெரிய ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இருக்கா? திமுக தொண்டர்களுக்கு என்ன பெரிய ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இருக்கா? என்னமோ அதிமுகவுக்கு ஐடியாலஜியே கிடையாது, திமுக காரங்கெல்லாம் ஃபுல் ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியோட இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. ரெண்டு கட்சிகளுக்குமே இன்னைக்கு ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இல்லை. பட் ஆன் பேப்பர் ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். திமுக ஒரு திராவிட கட்சினா அந்த கட்சியிலேருந்து உருவான கட்சி தான் அதிமுக. ஆனா அதிமுகவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரோல் இருக்கு. திராவிடம் இங்க அதிகாரத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அதிமுக திமுக எதிர்ப்பு அரசியல செய்யக்கூடிய ஒரு கட்சி. ஸோ திமுகவுக்கு ஒரு கவுண்டர் ஃபோர்ஸா அவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு கட்சி மட்டும் இருந்தால் மொனோபோலி, அவனை கேள்வி கேட்க எவனுமே இருக்க மாட்டான். ஸோ ஒரு கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கனாலே இன்னொரு கட்சி உருவாவதற்கான அந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆயிரும்.
ம்.
ரிப்பப்ளிகன்ஸ் டெமோக்ராட்ஸ் மாதிரி இன்னொரு கட்சி உருவாவதற்கான ஸ்பேஸ் கிரியேட் ஆயிரும். ஸோ டிஎம்கே ஸ்ட்ராங்கா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அதிமுகவுக்கான ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது. அந்த ரோல் அவங்க பண்றாங்க. ஒன்னு சொசைட்டில அவங்களுக்கு ஒரு ரோல் இருக்கு அந்த கட்சிக்கு, ரெண்டாவது ஐடியாலஜியும் இருக்கு, அது இல்லாமலாம் கிடையாது.
ம். புரியுதுங்க சார்.
இந்த விஷயங்கள்லாம் டிவிகேவுக்கு இல்லை.
ம்.
டிவிகேவுக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும்ல, ஏதாவது ரோல் நீங்க பிளே பண்ணணும்ல. இப்போ அதிமுக ஒரு ரோலை பிளே பண்றாங்களா, அந்த மாதிரியான ஸ்பெசிபிக் ஃபங்க்ஷன் எதுவும் இல்லையா அவங்களுக்கு?
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.